இன்றைக்கி டாப்பிக்கில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பெண்கள் வந்து உடல் எடை வந்து அதிகரிச்சுட்டே இருக்காங்க. ஓவர் வெயிட்டும் ஒபிசிட்டி வந்து ஆகிட்டே இருக்காங்க. ஸோ எதனால் வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்றத அந்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். நீங்கள் ஓவர் வெயிட்டாக இருக்கீங்க, ஒபிசிட்டியாக இருக்கீங்க, நீங்கள் ஈஸியாக வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா என்னுடைய கோச்சிங் மூலிமா ஹெர்பலைஃப் ஃபுட் எடுத்து வெயிட் லாஸ் பண்ணணும், ஃபேட் லாஸ் பண்ணணும், உங்களுக்கு ஹெர்பலைஃப் ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கைட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் உடல் எடை அதிகரிக்க என்ன காரணம் பார்த்தீங்க அப்படின்னா ஹார்மோன் சேஞ்சஸ்னால உடல் எடை வந்து அதிகரிக்கும். அவங்களுக்கு தைராய்டு, பிசிஓடி இருந்துச்சு அப்படின்னா வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா உணவு பழக்கங்கள், நிறைய ஸ்வீட் ஐட்டமாக எடுத்துக்கிட்டாங்க, ஜங்க் ஃபுட்டு, ஆயில் ஃபுட்டு, அது மட்டும் இல்லாமல் கல்லோரி அதிகமாக இருக்கிற ஃபுட்டு வந்து இன்டேக் பண்ணாங்க அப்படின்னா கம்பல்சரி அவங்களுக்கு உடல் எடை வந்து அதிகரிக்கும். ஒரு சில விமன் பார்த்தீங்க அப்படின்னா நைட் நேரத்தில் லேட்டாக வந்து சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் லேட்டாக சாப்பிடும் போது உங்களுக்கு வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் வெயிட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு லைஃப் ஸ்டைலும் ஒரு காரணம் தான். நிறைய விமன் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியே பண்ண மாட்டீங்க. நைட் நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா லேட்டாக வந்து தூங்குறீங்க. ஸோ நீங்கள் லேட்டாக தூங்கும் போது உங்கள் பாடியில் இருக்க மெட்டபாலிசம் வந்து கம்மியாகும் போது உங்களுக்கு வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஃபோர்த்து பார்த்தீங்க அப்படின்னா டிப்ரெஷனில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் பாடியில் ஃபேட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஒரு சில விமன் பார்த்தீங்க அப்படின்னா மன அழுத்தத்திலே இருந்தாங்க அப்படின்னா அதிகமாக வந்து சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் சாப்பிடும் போது உங்களுக்கு வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஃபிஃப்த்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மெடிசன் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஒரு சில விமன் பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் வந்து வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இதனால தான் விமன் பார்த்தீங்க அப்படின்னா ஓவர் வெயிட்டும் ஒபிசிட்டி வந்து ஆயிட்டு இருக்காங்க. நீங்கள் ஓவர் வெயிட்டும் ஒபிசிட்டியாக இருக்கீங்க அப்படின்னா ஹெர்பலைஃப் நியூட்ரிஷன் ஃபுட் எடுத்து ஈஸியாக வந்து வெயிட் லாஸ் பண்ணலாம். நீங்கள் ஹெர்பலைஃப்பில் வெயிட் லாஸ் பண்ணணும், ஃபேட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா ஹெர்பலைஃப்பில் எந்த மாதிரி ப்ராடக்ட் எடுத்துக்கிட்டால் வெயிட் லாஸ் ரிசல்ட்டு கிடைக்கும், ஃபேட் லாஸ் ரிசல்ட்டு கிடைக்கும் அப்படின்றத டீட்டெயில் தெரிஞ்சால் மட்டும்தான் ஹெர்பலைஃப் நியூட்ரிஷன் ஃபுட் எடுத்து ஈஸியாக வந்து வெயிட் லாஸ் பண்ண முடியும். நீங்கள் ஹெர்பலைஃப் நியூட்ரிஷன் ஃபுட் எடுத்து வெயிட் லாஸ் பண்ணணும், ஃபேட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா ஹெர்பலைஃப்பில் எந்த மாதிரி ப்ராடக்ட் எடுத்துக்கணும் அப்படின்றத டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு ஜஸ்ட்டு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கைட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பெண்கள் உடல் எடை எதனால் அதிகரிக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங். Bye bye.